ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா ஒரு கஞ்சி ரெசிபி தான். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி. இதுக்கு நம்ம என்னெல்லாம் வேணுன்றதை இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பார்லி அரிசி இருக்கு இல்லைங்களா, அதுவும் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை கப் கருப்பு உளுந்தும் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே சேர்த்து எல்லாம் சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வறுத்து வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதனால நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டுடுச்சு. இது ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் எடுத்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியிலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொடியை எடுத்து போட்டுக்கோங்க. அது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கஞ்சை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து நல்லா வேகணும். நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் குடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதால. உங்களுக்கு இன்னும் நைஸாக வேணும்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்திருக்கு. மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கிறதால வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி வந்து நைட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப லைட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த குளிர் காலத்தில் இந்த மாதிரியான கஞ்சி ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணி சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இந்த குளிருக்கும் நல்லா இதமாக இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.